இல்லை ஆக்காங்கட்ட கூவை எல்லாம் நான் தான் உங்கள் நெல்லையில் பேசுகிறேன் நண்பர். இன்றைக்கி நம்ம வீடியோ பற்றி பேச போகிறோன்னா Bigg Boss season nine Bigg Boss season நைனில் பத்தாவது நாள் அந்த நடந்த நிகழ்வை பற்றி பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, நம்ம எல்லாருக்கும் தெரியும் ரம்யா ஜோ. ரம்யா ஜோ பற்றி தான் பேசுகிறோம். ரம்யா ஜோ வந்து ஒரு டான்ஸர்னு தான் எல்லாம் தெரியும். ஆனால் அவங்க வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டத்தை கடந்து வந்தாங்கன்னு கண்டிப்பாக தெரியாது. அது இந்த பிக் பாஸ் மூலியமாக எனக்கு தெரிஞ்சிருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரம்யா ஜோ வந்து பயங்கரமாக அழுது, நான் இனிமேல் நான் பிக் பாஸில் இருக்க மாட்டேன், பிக் பாஸ் விட்டு வெளியே போக போகிறேன், என்னை வெளியே அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே அதுக்கப்புறம் பிக் பாஸ் கூப்பிட்டு என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது அவங்க வாழ்க்கையில் நடந்த சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஏன்னா ரம்யா ஜோவுக்கு வந்து ஃபேமிலி கிடையாது, ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்து வந்திருக்காங்க. அவங்க ஒரு டான்ஸர். அது காரணமே வந்து பார்த்திங்கன்னா, அவங்க டான்ஸராக காரணமே ஒரு திருநங்கை அக்கா தானே. அவங்க தான் வந்து டான்ஸ் சொல்லி கொடுத்து டான்ஸ் டீமாக சேர்த்து ஒருத்தர் கூட பழக்கமாகி அவங்க லவ் பண்ணி அவர் ஜெயிலுக்குள்ளே போயிட்டாதான் இவங்க தான் அஞ்சு லட்சம் செலவு பண்ணி வெளியே எடுத்துக்காங்களா ரம்யா ரம்யா ஜோ. அதே மாதிரி அவங்க லவ்வும் இடையில பிரேக்கப் ஆகி மன உளைச்சலாகி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. இப்போ நம்ம நம்ம பிக் பாஸ் வந்திருக்காங்க. அதனால் ரம்யா ஜோ உங்களுக்கு ஒரு கண்டிப்பாக என்ன சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மேலே வந்திருப்பீங்க. பிக் பாஸ் உங்களுக்கு ரொம்ப நன்றியா. உண்மையாகவே அவங்களோட கஷ்டத்தை வந்து நீங்கள் வெளியே கொண்டு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு உங்களுக்கு நன்றி. நான் கஷ்டப்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு கொடுக்கணும் இல்லையா? அதே மாதிரி நம்ம இப்போ உள்ளே நடக்குன்னா பிக் பாஸில் உள்ளே கொஞ்சம் அந்த ஒரு ப்ரோக்ராம் ஒன்று வச்சுருக்கீங்களா, அதை பார்த்தா அந்த கட்டா குஸ்தி மாதிரி அந்த படத்தில் வர சண்டை மாதிரியே ஓடிக்கிட்டு இருக்கியா. உள்ளே ஒரு ஒரு விளையாட்டு வச்சுருக்கீங்க, அது கொஞ்சம் அதை கொஞ்சம் குறைச்சா நல்லாயிருக்கும். கண்மா அடிச்சு கை காலெலாம் திரிவு மாதிரி உடைக்க மாதிரிலாம் பயங்கரமாக சண்டை ஓடிக்கிட்டு இருக்கு பிக் பாஸு. சரி ரைட், அதை கொஞ்சம் பாருங்கள். அதுக்கப்புறம் திவாகர் என்ன பார்க்க போகிற பார்வையை பார்த்தா டைட்டில் வின்னர் ஆயிடுவீர்னு நினைக்கேன். தெரியுதுல்ல, சத்தம் காட்டாமல் இருக்கிற எப்படியோ கண்டுபிடிச்சிருக்கியா உள்ள பிக் பாஸில் உள்ள அந்த நுணுக்கத்தை. மக்கள் உங்களுக்கு தான் ஓட்டை அதிகமாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி, நல்லா பார்த்து விளையாடும். சரியா? ரைட் நண்பர்களே, உங்களை வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பேப்பர் ஐடி இரநூத்தி நாற்பத்தெட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் அமைக்கிறங்க. நன்றி, வணக்கம்.